وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய மூன்று நோன்புகளை நிறைவு செய்த நிலையில் நான்காவது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக இரவு தொழுகை நிறைவேற்றியவர்களாக இந்த சபையிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் அழகிய வடிவமைப்பான அழகிய படைப்பான மனிதனை குறித்த செய்திகளை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாள் நாம் அறிந்து கொண்டு வருகிறோம் அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மனிதன் பலகீனமானவன் என்பதையும் சமுதாயத்தில் சில குறிப்பிட்ட சாராறுகளை அவர்களுடைய பலகீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது என்பதையும் அது கூடத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும் என்ற காரியங்களை குறித்து நேற்றைய தினத்தை நாம் அறிந்து கொண்டோம் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் மனிதனிடத்தில் இறைவன் இயல்பாக வைத்திருக்கக்கூடிய கூடிய அவசரம் காட்டக்கூடிய தன்மையை குறித்து நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம் திருக்குறானிலே பனி பணி என்கிற பதினேழாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்திலே அல்லா சொல்கிறான் துவாஹும் நன்மைக்கு இந்த மனிதன் துவா செய்வதை போன்று பிரார்த்தனை செய்வதை போன்று தீமையான காரியத்திலும் இவன் பிரார்த்தனை செய்கிறான் இந்த மனிதன் இருக்கிறானே இவன் அவசரக்காரனாக இருக்கிறான் மனிதனிடத்தில் இயல்பாகவே ஒரு பண்பை அல்ல விதைத்து விட்டான் மனிதனுடைய சிந்தனைகள் அவனுடைய போக்கு அனைத்துமே எல்லா காரியத்திலும் அவசரப்படக்கூடியவனாகத்தான் இந்த மனிதன் இருப்பான் அப்படின்னு நல்லா சொல்றான்

மனிதன் அவசரக்காரனாகவும் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லாஹ் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறான் மனிதன் அவசரக்காரனா இருக்கிறானே இவன் அவசரம் மாதிரி நான் அவசரப்பட்ட என்ன ஆகும் தெரியுமான்னு எல்லாம் கேட்குறான் திருக்குறானில நீங்கள் பார்க்கலாம் சூரா யூனுஸ் என்கிற பத்தாவது அத்தியாயத்தினுடைய பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான் உலவு யோ அஜிலுல்லாஹுல் இன்னாசிஸ் சர் பில் ஹைர் நன்மைக்கு இந்த மனிதன் ஆசைப்படுவதை போன்று இவன் செய்யக்கூடிய தீமைகள் விஷயத்தில் தண்டிப்பதில் நாம் விரைவுபடுத்தி நன்மைக்கு இவன் விரைவதை போன்று தீமை செய்ததற்கு தண்டிப்பதிலே நாம் விரைவு விரைவாக நடைபோட்டி இருந்தால் லக்குதைய இலைகும் அஜலுகும் இவர்களுடைய காரியங்கள் கெடுக்கல் என்றைக்கோ முடிந்திருக்கும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது எனவே இருக்கிற ஒரு பொதுவான பண்பு என்ன எல்லா காரியத்திலும் அவசரம் அவனுடைய வியாபாரமாக இருக்கலாம் அவனுக்கு ஏற்படக்கூடிய இருக்கலாம் இருக்கலாம் அவனுடைய மனிதர்களாக குடுக்கல் செயல்பாடுகளாக இருக்கலாம் எல்லாவற்றிலும் மனிதன் அவசரப்படுகிறான் இந்த அவசரம் இருக்குது ஏராளமான நேரத்தில் மனிதனுக்கு பிரச்சனையை தான் தரும் நிதானமாக நடப்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது நீங்கள் குரான்ல உள்ள வரலாறுகளை பார்க்கலாம் ஒரு சில நபர்கள் செய்த அவசரம் அது பெரும் பிரளயத்தை பிற்காலத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது அதுல முதல் நபராக நீங்கள் பார்க்கலாம் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குறானில் சூர அகராஃபிலே பேசுகிறான் ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருபதாவது இருபத்தி ஒன்றாவது இருபத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லா ஆதம் நபிய சொர்க்கத்தில் அனுப்பிட்டு என்ன பண்ணா இங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீங்கள் சாப்பிடலாம் இதில் எந்த தடையும் கிடையாது ஒலா தக்கரபாஹாதி ஷஜரா இந்த மரத்தை மட்டும் நெருங்க நெருங்கக்கூடாது ஃப தக்குனோ மீனல் லாலிமீன் ஒருவேளை நீங்கள் அந்த மரத்தை நெருங்குவீர்களே ஆனால் நீங்கள் அநியாயக்காரர்களாக மாறிவீர்கள் என்றால் அந்த வசனத்துக்கு முன்னாடி சொல்றோம் சொல்லிட்டு சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பிவிட்டான் ஷைத்தான் வாராம் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் ஃப வஸ் வஸ்ஸ லகும ஷைத்தான் ஷைத்தான் அவர்களுக்கு ஆசை வார்த்தையை காட்டினான் லி யுபதிய லகுமாமா ஊரிய அனுகுமா மின் சௌஹாதி ஆகமலைசலாம் அவ்வாலைசலாமினுடைய வெட்கத் வெட்கத்தலங்களை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் என்ன செய்தான் மனச மனசில் ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான் ஏற்படுத்தி அவன் சொல்லுகிறான் உக்காள மா நகா குமார் ரப்பு குமார் நஹாதிகி ஷஜரா இந்த மரத்தை உங்கள் இறைவன் ஏன் தடுத்தான் தெரியுமா இல்லான் தக்கூனா மலக்கைனி அவ் தக்கூனா மினல் காலிதீன் ஒருவேளை இந்த மரத்தை நீங்கள் புசிப்பீர்களேயானால் நீங்கள் வானவர்களாக ஆகிவிடலாம் அல்லது நீங்கள் இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக தங்கி விடலாம் அதனால் தான் அல்லது செய்யக்கூடாதுன்னா இப்படி ஒரு பொய்யான ஒரு கருத்தை அங்க பதிய வைக்கிறான் சைத்தான் அந்த மரத்தை நெருங்கூடான்னு அல்ல சொன்னானே என்ன காரணம் மரத்தை நீ நெருங்கினால் நீ என்ன ஆயிடுவீங்க நிரந்தரமாக இங்கே தங்கிடுவீங்க வானவர்கள் மாதிரி உயர்வை பற்று விடுவீர்கள் அது நடக்கக்கூடாதுன்னு அல்லாம் என்ன பண்ணியிருக்கிறான் மரத்தை தடுத்து இருக்கிறான் ஒகாசமகுமா இன்னிலக்குமா அமினன் ஆசஹேன் அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு நலம் நாட இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான் இப்போ இங்க மாधव আলাইহਿਸலாம் என்ன செஞ்சிருக்கலாம் என்னவோ ஒண்ணுப்பா நான் அல்லாஹ் கேட்டு முடிவிடுக்குறேன் போய் இருக்கலாமே இல்லையா அவசரமாக எடுத்த ஒரு முடிவை பாருங்கள் அல்லாஹ் தடட்சியாக சொல்கிறான் அடுத்த வசனம் ஃத தல்லாகுமா பிகுரூர் फலம்மா ذاக்கஷ ஜதர தபதல்லாகுமா சவஅதகுமா வதஃபீகா யஹ்சிஃபானி அலைஹிமா பிவ ரகில் ஜன்னாஹ் அந்த இருவர் மரத்தை நெருங்குகிறார்கள் அவை புசிக்கிறார்கள் அவர்கள் வெட்கத்தலங்களை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள் உடனடியாக அவர்கள் சொர்க்கத்தினுடைய இலை தலைகளை கொண்டு நான் தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள் அப்போது அல்ல அழைப்பு கொடுக்கிறான் பாருங்க ஒன்னாதாகுமா ரப்புகுமா அலம் அலம் அணுகக்குமா அலம் அணுகக்குமா சில்குமா ஷஜரா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமே அழைத்து சொல்கிறான் இந்த மரத்தை நீங்கள் நெருங்கக்கூடாது என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா

அவன் சொல்றது நல்லதா கெட்டதா எதையுமே புரிந்து கொள்வது கிடையாது அந்த நிலை இன்றைக்கு மனிதர்கள எல்லாருக்கிட்டையும் பரவி இருப்பதை பார்க்க முடிகிறது இதே காரியத்தை இன்னொரு நபி கிட்ட அல்ல குரான் சொல்றான் யார் நபி மூசா அலை இஸ்லாம் மூசா அலை இஸ்லாம் ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்து அனுப்புறான் அல்லாஹ் சொல்கிறான் இது கபிலா இன்னகு தகா முசாவே நீங்கள் அவன் அநீதி இழைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பிட்டான் முப்பது இரவு அல்ல வாக்கு கொடுக்கறோம் எத்தனை நாள் உங்களுக்கு டைம் ஒரு மாசம் முப்பது நாள் திரும்பி வந்துடணும் அல்லாவே அதுக்கப்புறம் என்ன பண்றான் பத்து நாள் அதிகப்படுத்துறான் நாற்பது இரவாக ஆக்குகிறான் நாற்பது இரவுகள் சுரவுனோடு நடைபெற்ற அந்த வார்த்தை போர் முடிந்து மனிதர்கள் சமுதாயத்தில் அழைத்துக் கொண்டு வந்து கடலை கடந்து கூட்டு வந்து விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க ஹாரூன் அலிஸ்லாம் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு வேகமா வராங்க அல்லா திருக்குறான் அப்படித்தான் சொல்லித் தருகிறான் நீங்கள் பார்க்கலாம் இருபதாவது அத்தியாயம் சூரா தாகாவினுடைய எண்பத்தி மூன்றாவது வசனம் ஒமா அஜலக்கான் கௌமிக்கையா மூசா மூசாலை மூசா அவர்களே உங்கள் சமுதாயத்தை விட்டு விரைவாக என்னிடத்தில் வந்ததற்கு என்ன காரணம்னு கேட்கிறான் மூசா அலை என்ன பண்றாங்க கடலை கடந்து கூட்டு வந்து விட்டாச்சு ஹாருண் அலை பொறுப்பு படைச்சாச்சு ஹாருண் நீங்க கூட்டு பின்னாடி வாங்க நான் முன்னாடியே போறேன்னு சொல்லி வேக அவசர அவசரமாக தூர்சினியா மலைக்கு வருகிறார்கள் அப்ப அல்ல கேட்கிறான் மூசாவே உங்கள் சமுதாயத்தை விட்டுட்டு அவசரமா வந்தீங்களா என்ன காரணம்னு கேட்கிறான் அதுக்கு மூசாலே இஸ்லாம் சொல்லுகிறார்கள் காலகுன் உலாயி அலா அசறி இறைவா அவர்கள் எனக்கு பின்னால் வருகிறார்கள் வஜல் து இலைக்க ரத்தி நீ தருவா அல்லாஹ் நான் விரைவாக வந்தது உன்னுடைய திருப்தியைப் பெறுவதற்காகத்தான் அப்படின்னு மூசாலிசலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் அடுத்ததாக ஃப இன்னா கது ஃப தன்னா உங்கள் சமுதாயத்தை நாம் இந்த வேலைகளை சோதித்தோம் மிம்பாதிக்க நீங்கள் இங்கு வந்த பிறகு நாம் அவர்களை சோதித்தோம் ஃப அதல்ஹுமஸ் சாமிரி என்ற ஒருவன் அந்த சமுதாயத்தை வெளிகெடுத்து விட்டான் பிறவுன கடவுளும் சொன்ன கூட்டத்தை நீங்க உடைச்ச ஏகத்துவத்தை சொல்லி கூட்டு வந்திருக்கிறீங்க ஒரு பிறகு கொண்ட கூட்டத்தை நான் சோதித்தேன் சாமீரி அந்த கூட்டத்தை வழிகெடுத்து விட்டான் என்ன காரணம் நீங்கள் விரைவாக வந்ததுதான் காரணம்னு நல்லா சொல்கிறேன் பக்கத்துல இருந்தால் தடுத்திருக்கலாம்ல கூட நின்றதை தடுத்திருக்க முடியுமா இல்லையா அல்லா இங்கே அப்படி பதிவிடக்கூடியதை பார்க்க முடியாது அதே போன்று இன்னொரு இடத்துல நபி காலத்திலே நடந்த இன்னொரு சம்பவத்தையும் பார்க்கலாம் மூசா அலை அவர்கள் தன் தோழர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாங்க ஒரு மனிதர் கேட்கிறார் மூசா அவர்களே உலகத்திலேயே பெரிய அறிவாளி புத்திசாலி யாருன்னு கேட்கிறாங்க உலகத்திலேயே பெரிய அறிவாளி என்றால் இறை தூதர்களை தாண்டி கிடையாது அதான் உண்மை ஆனா இது அல்லாஹ் கிட்ட கேட்காம அவங்க என்ன சொல்றாங்க மூசா அலை இஸ்லாம் நான் தான் அறிவாளின்ட்டாங்க அல்ல பாடத்தை நடத்த அனுப்பி வைக்கிறான் ஹதீர் என்று அழைக்கப்படுகிற சில ஹதீசுகளிலே ஹதீர் என்று வருகிறது சில இடங்களிலே ஹெதிர் என்று வருகிறது அந்த அடியாரை பின்தொடர்ந்து போங்க அவர் மூலமும் உங்களுக்கு சில பாடம் இருக்கிறது என்று சொல்லி அனுப்புறான் தொடர்ச்சியாக சில காரியத்தை செய்கிறார் பெரிய சம்பவம் சொல்வதற்கு நேரம் இல்லை அவர் என்ன பண்றார் ஒரு படகை உடைக்கிறார் ஒரு சிறுவரை கொலை செய்கிறார் ஒரே உடைந்து போன இடர்பாடுகள் உள்ள சுவரை அதை அழகுற மேம்படுத்தி அதை கட்டுகிறார் அதுக்கெல்லாம் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க போகும் போதே ஹதீர் அலி இஸ்லாம் சொல்றாங்க நீங்க அதிகமாக கேட்காதீங்க அவசரப்படாதீங்க நான் பொறுமையா சொல்றேன் அப்படிங்கிறாங்க மீண்டும் மீண்டும் கேள்வி மூணு கேள்வி தான் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களை இன்மாரி சேர்த்துக்கிட்டு நான் கூட்டு போறதா இல்ல என்று நடந்த காரியத்தை குறித்தெல்லாம் அவர் விளக்கம் கொடுத்தார் என்பதை பார்க்க முடியாது மூசா

திரும்பி வந்து பார்க்கறாங்க அந்த சமுதாயம் அழியல நூக நபி துவா செஞ்சாங்க அல்ல சமுதாயத்தை அழிச்சான் லூத்து நபி துவா செஞ்சாங்க அல்ல சமுதாயத்தை அழிச்சான் சகூத் நபி துவா செஞ்சாங்க அல்ல சமுதாயத்தை அழிச்சான் சாலிக நபி துவா செஞ்சாங்க அல்ல சமுதாயத்தை அழிச்சான் இப்படி சோயிப நபி துவா செஞ்சாங்க அல்ல சமுதாயத்தை அழிச்சான் எத்தனையோ சமுதாயத்தை அழிச்சிருக்கிறான் வேதனையை கொண்டு வந்துட்டு திருப்பி எடுத்தது இந்த சமுதாயம் மட்டும்தான் வேற யாருக்கு இப்படி நடக்கல அல்ல குரான் அதை பதிவிடுகிறான் வேதனை பார்த்த பிறகு ஒரு சமுதாயம் மன்னிக்கப்பட்டது என்றால் அது உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து யூனுஸ் நபின் சமுதாயம் மட்டும்தான் அப்ப வேதனை வந்த உடனே அந்த மக்கள் திருந்துகிறார்கள் அல்ல மன்னிச்சு விட்டுட்டான் திரும்பி வராங்க தன் சமுதாய மக்கள் அவர்கள் வந்து தண்டிக்கப்படவில்லை என்பதை தெரிந்தவுடன் அவசரம் அவசரமாக எடுத்த முடிவு இறுதியில் சலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே சிறை வைப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்தது அவர் அவசரப்பட்டார் இறைவனுடைய அருள் விஷயத்திலும் தண்டனை விஷயத்திலும் அவசரப்பட்டார் அல்லாஹ்வுடைய பெரும் தண்டனையான மீன் வயிற்றிலே அவர் சிறை வைக்கப்பட்டார் பிறகு அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் அவர் பாவ மன்னிப்பு தேடாமல் இருந்திருந்தால் கியாமத்து நாள் வரை அவர் அந்த மீன் வயிற்றிலே இருந்திருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான் பிறகு அவர்கள் கேட்டார்கள் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஆலிமீன் யா அல்லாஹ் உன்னைத் தவிர வணக்கத்துக்குரிய வேறு யாரும் இல்லை நான் நீ தூயவன் நான் தான் அநியாயக்காரன் என்று ஒப்புக்கொண்ட காரணத்தினால் அல்லாஹ் விடுதலை செய்ததாக திருக்குறான் பேசுகிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டார்கள் ரசூலுல்லாஹ் அவசரப்பட்டாங்கன்றான்ல யார் அவசரப்பட்டா நபி அவர்கள் சில நேரங்களில் அவசரப்பட்டதாக திருQuran சொல்கிறது 75வது அத்தியாயம் சூரா கியாமாவினுடைய பதினாறாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் லாது ஹர்ருக பிஹி லிஸானகலி தாஜ்லபி நபி ஏ குரானுடைய வசனங்கள் உங்களுக்கு காட்டும் போது அவசரம் அவசரமாக உங்கள் நாவுகளை நீங்கள் அசைக்காதீர்கள் அதை மனப்பாடம் பண்ணணும் விரைவா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் நீங்கள் அவசரப்படாதீங்கங்கணும் சொல்லிவிட்டெல்லாம் சொல்கிறேன் இன்ன ஆலைனா ஜெம் ஆகுவோ ஆனா அதை இணைப்பதும் அதை ஓதி காட்டுவதும் என்னுடைய பொறுப்பு ஃபைதா கரனாஹு ஃபத்தபீர் குரு நான் ஓதும்போது அதை பின்தொடருங்கள் நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டாம் நீ என்ன பண்ண வேண்டாம் அவசரம் அவசரமாக நீங்கள் நாவுகளை அசைக்க வேண்டாம் சும்மா இன்ன ஆலைனா பயானா அதை தெளிவுப்படுத்துவதும் ஏன் வேலை அதை மனசுக்குள்ளே கொண்டு வருது ஏன் வேலை அதை மக்கள் மத்தியில் கொண்டு போறது ஏன் வேலை அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறது ஏன் வேலை நீங்க என்ன பண்ணாதீங்க அவசரப்படாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு சொன்ன வார்த்தை பார்க்கலாம் இதுக்கு இன்னொரு இடத்துல வேறொரு இடத்துல அல்ல விளக்கம் தருகிறான் சூரா தாகாவினுடைய நூற்றி பதினான்காவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் நபியே குரானுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரப்படாதீர்கள் இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி என்கிற வார்த்தையை பிரார்த்தனையை நபியை நீங்கள் அதிகம் கேளுங்க நல்லா கற்றுக் கொடுக்கிறோம் இவ்வளவு சம்பவம் இருக்கு என்ன காரணம் அவசரம் தான் காரணம் அவசரத்தினால என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது என்று சொல்கிறார் மனிதனுடைய தன்மை நீங்க சமுதாயத்தில் பார்க்கலாம் நம்ம மக்கள் எதுல அவசரப்படக்கூடாது பைக் ஓட்டும் போது அவசரம் கூடாது பயணத்துல வாகனம் ஓட்டும்போது போது அவசரம் கார் ஓட்டும் அவசரம் அவசரமும் போகாது ஓடி போகாது இதுல தான் நம்ம மக்கள் அவசரம் கூடாது நினைச்சிருக்காங்களே தவிர இதை தவிர்த்து எத்தனையோ பல காரியம் மக்களால் இன்றைக்கு அவசரம் அவசரமாக செய்யப்படுகிறது அது பாவத்திற்குரிய அடித்தளமாக அமைந்து விடுகிறது வியாபாரம் எப்படி பண்றாங்க ஒரு அடிப்படை தெரிந்து கொள்ளுங்கள் சீக்கிரத்தில் யாரும் பணக்காரர் ஆக முடியாது அல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தி சில பாடங்களை கட்சி கொடுத்துதான் செல்வந்தராக ஆக்குகிறான் உடனே நீங்கள் பணக்காரரை மாறுறீங்க அப்படின்னா ஒன்று அது அற்புதமாக இருக்கும் அல்லது அது அயோக்கியத்தனமாக இருக்கும் ரெண்டுதான் இருக்கும் எப்படி இருக்கும் ஒன்னு அல்லாஹ் செஞ்சு அற்புதமா இருக்கும் அல்லது அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது மோசடி ஏமாற்று திருட்டுத்தனம் இருக்கும் உடனே பணக்காரணமாக மாறணும் அப்படிங்கிற சிந்தனை பல மக்களை ஹராமான காரியத்தை நோக்கி இழுத்து செல்லக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது ரசூல்லாவுடைய காலத்துல இந்த அவசரத்தை குறித்து ரசூல்லா பல இடத்துல போதிச்சிருக்கிறாங்க சில பேர் வந்து குழந்தைகளை திட்டுவாங்க இந்த திட்டுறது எதனால அவசரமா திட்டுறது அவசரம் அதற்கு காரணம் பிள்ளைகளுடைய சேட்டையை பார்க்க முடியாம சபித்து விடுவார்கள் நபியவர்கள் சொன்னார்கள் அப்படி சபிக்காதீங்க உங்க பிள்ளைகளுக்கு எதிராக என்ன செய்யாதீங்க சபித்து விடாதீர்கள் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம்னு ஒன்னு இருந்து அந்த நேரத்தில் நீங்கள் சபிப்பீர்களே ஆனால் அல்லாத ஏற்றுக்கொள்வான் அவசரமா சென்று சொன்ன வார்த்தை என்னவா மாறிடும் உன் பிள்ளையுடைய தலையெழுத்தே மாறிடும் அவசரமாக என்ன பண்ணிடாதீங்க திட்டுவதையோ சவிப்பதையோ நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்க முடியாது வழிபாட்டு அவசரம் கூடாது நான் ஒரு முறை ரசூலா பள்ளியில் இருக்கிறாங்க ஒரு நபித்தோழர் வராரு தொழுகிறார் ரசூல்லாக்கு சலாம் சொல்லுகிறார் ரசூலா சொன்னாங்க நீங்கள் தொழவில்லை மீண்டும் தொழுங்கிறாங்க அவர் மறுபடியும் போறாரு தொழுகிறாரு மறுபடியும் வராரு சலாம் சொல்லுகிறார் ரசூலா சொல்றாங்க நீங்க தொழல மறுபடி தொழுங்கிறாங்க மீண்டும் போகிறார் தொழுகிறார் வர்றாரு ரசூலா கிட்ட சலாம் சொல்லுகிறார் ரசூலா சொன்னாங்க மூன்று முறை தொழுகிறார் ரசூலா மறுபடியும் சொல்றாங்க நீங்க தொழவில்லை மறுபடியும் தொழுங்க அவர் கேட்டார் அல்லாவுடைய துறை எனக்கு இவ்வளவுதான் தெரியும் நீங்களே சொல்லி தந்திருக்கேன்ட்டாங்க ரசூலுல்லா சொன்னாங்க தக்பீரை கெட்டினா ஒரு நிதானமா நில்லுங்கன்னா

ஒரு பெண்மணி அழுது கிடக்கிறாங்க தன்னுடைய மகனை இழந்த காரணத்தினால் ஒரு அம்மையார் அழுது கொண்டிருக்கிறார் ரசூல்லா சொன்னாங்க இத்தக்கில்லாகி பஸ்பீரி பெண்ணே அல்லாஹ் பயந்துக்க நீ பொறுமையாயிரி அந்த பெண் என்ன பண்ணிருக்கணும் இன்ஷா அல்லா அவ்வளவுதானே சிம்பிளா முடிஞ்சிருமில்ல யார் என்ன ஏதுன்னு தெரியாம டக்குனு வார்த்தை இலைக்க அன்னி என்னை விட்டு தூர போங்கன்ட்டாங்க எனக்கு ஏற்பட்ட சோதனை உங்களுக்கு வந்துச்சா இந்த அம்மாக்கு ஒரு பிள்ளை மௌத்து ரசூலுாக்க எத்தனை பிள்ளை மௌத்து நுபுவத்துக்கு முன்னாடி மூன்று ஆண் பிள்ளை, நபுவத்துக்கு பின்னால் மூன்று பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை. எத்தனை பிள்ளையினுடைய மரத்து ரசூலா பாத்துக்கிறாங்க? அந்த அம்மாக்கு இது நபினு தெரியாது. இலக்க அண்ணிங்க கூர போங்கிறாங்க ரசூலுல்ல கடந்து போய்ட்டாங்க. பிரகந்த பெண்ணுக்கு சொல்லப்படுகிறது இது நபி என்று. அந்த அம்மா வேகவேகமா ஓடி வராங்க. ரசூலாட்ட சொல்றாங்க அல்லாவுடைய தூதரே வந்தது நீங்க தான் எனக்கு தெரியாது அப்ப ரசூல்ல ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க இன்னம சொபரு ஐந்த சதுமத்தில் ஊழா பொறுமைங்கிறது எப்ப தெரியுமா ஆரம்பத்தில் மேற்கொள்ளணும் அவசரப்பட்டதுக்கு கொள்வது பேர் என்னது கிடையாது அது பொறுமை கிடையாது எல்லா காரியத்திலும் சரி ஒரு நிதானத்தை கடைபிடிப்பதற்கு அல்லா கூடிய தூதர் அவர்கள் ஏவுகிறார் இன்றைக்கு மார்க் இன்னைக்கு வாழ்க்கை துணை தேர்வு செய்யப்படுகிறது தன்னுடைய வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கப்படுகிறது தனது வீட்டு பசங்களுக்கு பெண்கள் மனப்பெண்கள் பார்க்கப்படுகிறது எப்படி பார்க்கப்படுகிறது தெரியுமா மார்க்கம் யாரும் சோதனை கிடையாது இருக்குதா இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்றாங்களா இது எதையுமே கண்டுகொள்வது கிடையாது ஒரு மாப்பிள்ளை அழகா இருக்கிறாரு பொருளாதாரம் உள்ளவராக இருக்கிறார் வேலை உள்ளவராக இருக்கிறார் சொந்த வீடு வைத்து இருக்கிறார் அல்லது பெண் அழகா இருக்கு படிச்சிருக்கு இதை மட்டும் காரணம் வைத்து அவசரம் அவசரமாக பலருடைய திருமணங்கள் நடத்தப்படுவதை பார்க்க முடிகிறது சில பேர் சொல்லலாம் என் பிள்ளை நான் வந்து ரெண்டு மூணு வருஷமா நான் காக்க வச்சேன் எவ்வளவு பொறுமையா இருந்த நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல அப்படி என்று சொல்லி கொள்கைக்கு விரோதமாக இஸ்லாமிய நடைமுறைப்படுத்தாத மாப்பிள்ளைக்கெல்லாம் திருமணம் முடித்து வைக்கக்கூடிய கலாச்சாரத்தை பார்க்க முடியுது நல்ல அழகா படிக்க வச்சு மார்க்கத்தை கொடுத்து உலகத்தை கொடுத்து ஒழுக்கமுள்ள பெண்ணாக வைத்து அறவே மார்க்கத்தினுடைய ஞானமோ எந்த விதமான அடிப்படையும் இல்லாத மணமகன்களுக்கு திருமணம் முடித்து வைக்கப்படுகிற காட்சி பார்க்க முடிகிறது காரணம் இந்த அவசரம் தான் காரணம் பல நேரங்களில் அவசரமாக எடுக்கிற முடிவு அது திருமண வாழ்க்கை நாசமாக்கிவிடும் பல நேரங்களில் அவசரமாக எடுக்கிற முடிவு அது வியாபாரத்தை எத்தனையோ நிகழ்வை கண்டித்து கண்டித்திருக்கிறார்கள் காட்டி தந்திருக்கிறார்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லி தரக்கூடியது அதுதான் நம்முடைய மனித இயல்பு என்ன பல நேரங்களில் நாம் நிதானத்தை இழந்து விடுகிறோம் நபியவர்களை நீங்க பார்க்கலாம் ஒரு நேரம் கூட அந்த நிதானம் தவறாது எல்லா இடத்திலும் நீங்கள் பார்க்கலாம் நிதானத்தை ரசூலா ஒரு இடத்துல தவற விட மாட்டாங்க ஒரு மார்க்க பேச்சு பேசுவதாக இருக்கலாம் நிதானம் தவறாது ஒரு முறை ஒரு யூத மனிதர் வராரு ரசூல்லாட்ட போற போக்கில் என்ன சொல்லிட்டு போறாரு அசாம அழைக்கும் அபுல் காசிம் அப்படிங்கிற அபுல் காசிம் அவர்களே உங்களுக்கு சாவு உண்டாகட்டும் சாம் அப்படின்னா சாவுன்னு அர்த்தம் மௌத்துன்னு அர்த்தம் மௌத்துக்கு அரபுல இன்னொரு வார்த்தை என்ன சாம் என்று இருக்கு அந்த சீனுக்கும் மீமுக்கும் மத்தியில லாம போட்ட சலாம் அர்த்தம் சீமுன் சீனுக்கு மீமுக்கு மத்தியில லாம போட்ட என்ன அர்த்தம் சலாம் சலாம் என்ன அர்த்தம் அது உங்கள் மத்தியில உங்களுக்கு மத்தியில் அமைதி அல்லா தரட்டும் அர்த்தம் அமைதிக்கும் சாவுக்கும் மத்தியில் ஒரு லாபம் தான் பிரச்சனை அந்த ஆள் போற போக்கம் என்ன பண்ணிட்டாரு அசாம அழைக்கும் அபல் காசிம் அப்படிங்கிறார் ஆயிஷா ரதி அல்லாஹா உடனே கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறாங்க என்ன சொல்றாங்க வாழைக்கும் உள்ளானத்துள்ளாகி அழைக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உன் மீது ஏற்படட்டும் உனக்கு சாவு வரட்டும் சாபம் வரட்டும் என்று சொல்கிறார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் அழைக்கும் ரஃபீக் ஆயிஷாவே நிதானத்தை கடைபிடி நான் பொறுமையா இழக்கிற அல்லாவுடைய தூதர அவர்கள் உங்களுக்கு எதிராக துவா செய்தார்கள் அவன் கேட்டு நடக்க போதான் ஒரே வார்த்தை அவன் கேட்ட நடக்க போதா அவன் அல்லாவின் விரோதி நான் தூதர் அவன் என்ன நிதானத்தை இழக்கணும் எங்கெல்லாம் அவசரத்தை நாம் இழக்கிறோமோ எங்கெல்லாம் அவசரத்தை நாம் ஏற்படுத்துகிறோமோ நிதானத்தை இழக்கிறோமோ அங்கெல்லாம் நற்குணத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம் பல இடங்களில் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் எவ்வளவோ காரியத்தை யோசிச்சு பார்க்கலாம்

இதெல்லாம் சமுதாயத்தில் நிறைய பிரச்சனை பார்க்கலாம் பல மணப்பெண்கள் அதிலும் குறிப்பாக இந்த ஊர்ல பார்க்கிற ஒரு நிகழ்வு மற்ற ஊர்லயும் நடக்கும் தலாக்கு நடக்கும் ஹுலா நடக்கும் ஹுலா இந்த ஊர்ல நடக்கிற மாதிரி வேற எந்த ஊர்லயும் அதிகமாக நடக்காது என்ன காரணம் அப்படின்னா நமக்கு பிடிமானம் இருக்கிறது வாப்பா இருக்கிறார் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க குடும்பம் இருக்குது இஷ்டத்துக்கு மாப்பிளை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது அது என்ன ஆகும்னு கேட்கா கேட்டா ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது நீயானு சொல்லி ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல அதுல வந்து விவாகரத்து ஆன பெண்களை வைத்து ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் நடத்தப்படுது ஒரு பெண் சொல்றாங்க நான் என் கணவன் மீது ஏற்பட்ட சில பொறாமை கோபத்தின் காரணமாக விவாகரத்து பண்றேன் பண்ணும்போது என்ன பண்ணாங்க தெரியுமா என் கூட என்னுடைய அண்ணன் தம்பி பக்கத்துல நின்னாங்க பக்க நின்னாங்க நாங்க இருக்கிறோம் அவன் வேண்டாம் வேற மாப்பிள பாத்துக்கலாம் உனக்கு என்ன வாழ முடியாதா அப்படிலாம் எனக்கு அறிவுரை கொடுத்தார்கள் ஆர்வம் நான் என்ன பண்ணேன் அந்த தலக்கணத்தில் என் கணவரை நான் விவாகரத்து செய்தேன் சில மாதங்கள் கடக்குது அண்ணன் அவன் வழியை பார்த்துட்டு போறான் தம்பி அவன் வழியை பார்த்துட்டு போறான் தகப்பனார் அவர் வழியை பார்த்து போறாரு என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை சில ஆண்டுகள் கடக்கிறது நம்மளால தனியா வாழ முடியாதுங்கிற நிலையை நான் உணர்றேன் என் கணவரை போய் சந்திப்போம் அவர் காரி துப்புனாலும் பரவாயில்ல நான் வீட்டுக்கு போறேன் என் கணவருக்கு மறு திருமணம் நடந்து குழந்தை குட்டியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவசரப்பட்டு எடுத்த ஒரு முடிவு திருமண நிகழ்வுல பல திருமண பிரச்சனைகள் வந்து அது விவாகரத்தில் முடிவது அத்தனையுமே அவசரம் தான் ஒண்ணுமே இருக்காது உப்பு சப்பு இல்லாத காரியமா இருக்கும் சாப்பாடு குழஞ்சிருச்சுன்னு ஒரு பிரச்சனையா இருக்கும் வீட்டுல சட்டை அயன் பண்ணலன்னு ஒரு பிரச்சனையா இருக்கும் சொன்ன நேரத்துல கணவர் வரலன்னு ஒரு பிரச்சனையா இருக்கும் எல்லாம் அற்ப காரியங்கள் ஆனால் பிரச்சனை எங்க கொண்டு போய் முடிப்பாங்க விவாகரத்துல போய் முடிப்பாங்க அதை உட்கார்ந்து பேசி நிதானமாக அந்த காரியத்தை கடந்துட்டா போதும் ரசூலுல கடக்கத்தான் நினைத்தார்கள் தவிர ஒருபோதும் அதை ஆர்கியூ பண்ணவே மாட்டாங்க நபி அவர்கள் என்னைக்காவது அப்படி பண்ணாங்களா ஒரு முறை ஆயிஷா ஆயுஷானாகி சொல்லுகிறார்கள் எனக்கு கடுமையான தலைவலி நான் மௌத்தாயிருவேன் நாங்க ரசூல்லா சொன்னாங்க ஒருவேளை நீ மௌத்தாயிட்ட நான் தோல வைக்கிறேன் நாங்க ஆயிஷா ரத்தியல் நாங்க பதில் எப்படி பேசுகிறார்கள் நான் எப்ப மௌத்தாவேன் அடுத்த மனைவியோடு எப்போது இணையலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களான்னு கேட்டாங்க நபிட்டு அந்த என்ன வருமா துளியளவு இருக்குமா நம்ம இருக்கலாம் நாம அப்படி சொன்ன நாம கூட அப்படி அந்த எண்ணத்தில் சொல்லி இருக்கலாம் நபி சொல்லுவாங்களா அந்த எண்ணம் இருக்காது இது ஆயிஷா நாய்க்கு நம்மள விட நல்லா தெரியும் ஆனால் இயல்பு என்ன அவசரமான வார்த்தை வெளியிடுறாங்க ரசூல் அதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்ல எனக்கு தான் தலவலின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ரசூல் அப்ப நிகழ்வை நீங்கள் யோசித்து பாருங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம் எத்தனையோ பல காரியங்களில் பல சங்கடங்களை பார்க்கலாம் நீங்கள் அவசரமாக எடுக்கிற முடிவு இருக்கிறது அது உங்களுக்கு பெரும் பாதிப்பை தரலாம்

மார்க் அடிப்புல தப்பு எப்ப தலாக்கிடணும் மாத விளக்கில் இருந்து தூய்மையான பிறகுதான் தலாக்கிடணும் தலாக்கிடுவதாக இருந்தால் இதுல அவர் அவசரத்தை தான் பார்க்க முடியும் இவ வேண்டாங்கிற அவசரத்தை தான் அப்துல்லா இப்ப உமர் ரத்தியலான உங்களுடைய பார்க்க முடியுது உமர் ரத்தியலான என் மகன் இப்படி விவாகரத்தை செய்து விட்டார் என்று ரசூலாட்ட வந்து சொல்றாங்க ரசூலுல்லா கோபப்பட்ட நிகழ்வு ஒரு பத்து தான் பார்க்க முடியும் அதுல ஒரு நிகழ்வு இது முகம் செவக்குது முறையில் எப்படி அப்படி இந்த அப்துல்லா விவாகரத்தை செய்யலாம் திருமணத்திலிருந்து அந்த பந்தத்திலிருந்து எப்படி விவாகரத்தை செய்யலாம் என்று சொல்லி ரசூலுல்லா கோவப்பட்டு உங்கள் மருமகளை உங்கள் மகனார் திருப்பி மீட்டட்டும் வீட்டை கூப்பிட்டு வாழட்டும் அவருக்கு மறுபடியும் விவாகரத்து செய்ய எண்ணம் இருந்தால் மாதவளக்கு வந்து தூய்மையான பிறகு மறு மாதவளக்கு வந்து தூய்மையான பிறகு அந்த பெண்ணை அவர் விவாகரத்து செய்யலாம் அல்லது சேர்ந்து வாழவும் செய்யலாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த விவாகரத்தை தான் காட்டுது அவசரத்தை தான் காட்டுது நீங்கள் மார்க்க அடிப்படை பேணலன்னு தெரியுதா இல்லையா எப்படியாவது இவளை விரட்டி விடணுங்கிறது தெரியுதா இல்லையா அது பின்னால் நீங்கள் பாதிப்படைய கூட வைக்கலாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும் இதுதான் தீர்வு என்று நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்காது கோபத்தில் இருக்கும் போது அல்லது ஆத்திரத்தில் இருக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய உடனடி தீர்வு இருக்குது எந்த ஒரு தீர்வாக இருந்தாலும் சரி அது பாதிப்பை பிரச்சனையை தரும் எப்படி ஆதம் இஸ்லாமுக்கு தந்ததோ எப்படி யுனு இஸ்லாமுக்கு தந்ததோ எப்படி மூசா அலி இஸ்லாமுக்கு தந்ததோ எப்படி நபி அவர்களுக்கே அல்ல கட்டளை இடுகிறானோ நபியே கல்வி விஷயத்தில் அவசரப்படாதீர் அல்லாவிடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னானோ அந்த நிகழ்வு தான் அவர்களுக்கு ஏற்பட்டதை விட பண்படங்கு பிரச்சனை நமக்கு வரலாம் ஒரு நாளும் நிதானத்தை கைவிட்டு விடாமல் அவசரப்படாமல் நம்முடைய வாழ்வை மிக தெளிவாக யோசித்து மார்க்க அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக இருப்போம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபிக்கை தந்தரல் புரிவானாக வாஹருல்லி வபீலாலமீன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்தி வரகாத்தூர்